ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது நம்ம Kathirabarna யூடியூப் சேனல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலை செய்திகள் கொடுத்துட்ருக்கோம். ஒரு கன்வி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள கம்பெனிக்கு வந்து அதிகமாக வந்து ஆட்கள் தேவைன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இன்றைக்கும் அதே பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு டைலர் பணியாளர்கள் மட்டுமே நமக்கு தேவைப்படுது. இவங்களுக்கு வந்து டைலர் பணியாளர்கள் பார்த்தீங்கன்னா Singer tailor, overlock tailor, flatlock tailor, இந்த மூணு டைலருமே தேவைப்படுறாங்க. டைலர் வேலை வந்து பழகிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் பழகி கொடுக்குறாங்க. இல்லை எனக்கு அரைக்குறையாக தெரியும், ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் தான் போயிருக்கேன், எனக்கு ஒரு அரைக்குறையாக தான் தெரியுங்கிறவங்களுக்கு அவங்களுக்கு டைலர் ட்ரைனிங்கும் கொடுத்து அவங்களுக்கு டைலருக்கு உள்ள ஊதியமும் உங்களுக்கு வழங்கப்படுது. இவங்களுக்கு ஊதியம் கொடுக்கும்போதே இவங்களுக்கு வந்து மூணு வேளை உணவும் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. அண்டு ரூமும் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. சண்டே நைட்டு மட்டும் உங்களுக்கு வந்து கேன்டீன் கிடையாது. சண்டே நைட்டு மட்டும் நீங்கள் வந்து வெளியில் சாப்பிட்டுக்கணும். மற்ற எல்லா நாளுமே ஏழு நாளில் ஒரே ஒரு வேளை சண்டே நைட்டு மட்டும்தான் உங்களுக்கு உணவு கிடையாது. மற்ற எல்லா வேளையும் வந்து உங்களுக்கு வந்து உணவு வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. இப்போது இந்த டைலர் பணியாளர்கள் பார்த்தீங்கன்னா, டைலர் வந்து இப்போ நீங்கள் ஒரு பத்து பேர் வர்றீங்க அப்படின்னா இந்த பத்து பேரை யாராவது ஒரு டைலர் கூட்டிகிட்டு வர்றீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன ஊக்கத்தொகை மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஊக்கத்தொகை மாதிரியும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு பயன் இந்த ஒரு வே வேலைவாய்ப்பை வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்கள் மூலியமாக ஒரு பத்து டைலர் வர்றாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஊக்கத்தொகை மாதிரி வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க கம்பெனிலேருந்து. அந்த மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா என்னோடய காண்டாக்ட் நம்பர் மேலே இருக்குது, காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அதேமாரி ஹிந்தி பீப்புளாக இருந்தாலும் சரி, தமிழ் பீப்புளாக இருந்தாலும் சரி, அதிகமாக தமிழ் பணியாளர்களும் ஹிந்தி பணியாளர்கள் ரெண்டு பேருமே கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூறு டைலர் பணியாளர்கள் இந்த மாதத்துக்குள்ளே வேணுங்கிறாங்க. கிட்டத்தட்ட மூணு கம்பெனி வந்து எக்ஸ்ட்ரா ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓப்பன் பண்ணோன்னா டைலர் வந்து மிஷின் இறங்கிருச்சு அதிகமாக. அதனால வந்து டைலர் பணியாளர்கள் அதிகமாக கேட்குறாங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து உங்களுக்கு வந்து சேலரி வந்து கொடுத்துட்ருக்காங்க. சேலரி வந்து ஷிஃப்ட் பேசஸில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது வரலையும் கொடுக்குறாங்க. ஆல்ரவுண்டர் எல்லா வேலையும் தெரிகிறவங்க, சிங்கர், ஓவர்லாக், ஃபேட்லாக் இது எல்லா வேலையும் தெரிகிறவங்களுக்கு ஆறுநூறு ஐநூற்றம்பது டு ஆறுநூறு வரலையுமே கொடுக்குறாங்க. அதே மாதிரி சாம்பிள் டைலராக இருந்தால் சாம்பிள் டைலருக்கு ஐநூற்றம்பது டு அறநூறு வரலையுமே கொடுக்குறாங்க. இது மாதிரி டைலர் பணியாளர்கள் சிங்கர், ஓவர்லாக், ஃபேட்லாக் மூணுக்குமே சாம்பிள் டைலரும் ஆள் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த கம்பெனிக்கு வந்து ஸ்டாஃப் கேட்டகரிக்கும் ஆள் கேட்டிருக்காங்க. இந்த இப்போ மூணு கம்பெனி வந்து விரிவுபடுத்திருக்கிறதுனால ஸ்டாஃப் கேட்டகரி வந்து line supervisor, quality supervisor, qual Q C and quality managers and finishing incharge, H R assistant இது எல்லாத்துக்குமே வந்து ஆட்கள் கேட்டிருக்காங்க. நிறைய ஆட்கள் கேட்டிருக்காங்க. தயவுசெய்து வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க, படித்தவங்க, படிக்காதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். டைலர் மட்டும் இல்லாமல் ஃப்ரெஷ் கேண்டிடேட் வர்றவங்களும், டிகிரி முடித்தவங்க ஃப்ரெஷ் கேண்டிடேட்டு, இல்லை படித்த டென்த்து ப்ளஸ் டூ இந்த மாதிரி படித்தவங்களும் இல்லை பெண் பணியாளர்கள் ஆண் பணியாளர்கள் ரெண்டு பேருமே வந்து படித்தவங்க படிக்காதவங்க ரெண்டு பேருமே வந்து வேலைக்கு எடுக்கிறோம். ஆயிரத்தி எட்நூறு டைலர் இல்லாமல் நான் இதுக்கு முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருப்பேன் ஐயாயிரம் பேர் ஆள் தேவைப்படுறாங்க அப்படின்னு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு டு ரெண்டாயிரம்குள்ளே டைலர் மட்டும் ரெண்டாயிரம் பேர், மொத்தம் மூவாயிரம் பேர் checking, packing, helper, loadman and cutting இது எல்லாத்துக்குமே சேர்த்தா மூவாயிரம் பேர், மொத்தம் ஐயாயிரம் பேர் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ இந்த ஆயிரத்தி எட்நூறு டைலர் கிடச்சிச்சின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு வேலை வந்து ஃபுல்லாக வேலை குமிஞ்சு கிடக்கு. ஒவ்வொரு ஆர்டருமே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம்னு சொல்லி ஆர்டர் எல்லாமே பல்க் ஆர்டராக தான் போயிட்டுருக்கு. அதேமாதிரி வருஷம் பூரா வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வந்து உங்களுக்கு வேலை இருக்குது. அதே மாதிரி மந்த்லி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு நாள் உங்களுக்கு ஒர்க்கிங் டேஸு, நாலு சண்டே வந்து உங்களுக்கு வந்து ஹாலிடேஸ் சொல்லி சொல்லிடுவாங்க. உங்களுக்கு சேலரி கொடுக்குறது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு நாளைக்கு உள்ள சேலரி மட்டும் தான் கால்குலேட் பண்ணி கொடுப்பாங்க. Sunday oh Sunday and over time daily வந்து காலையில் எட்டரை மணிலேருந்து ஏழு மணி வரையும் தான் டெய்லி ஒன்றரை ஷிஃப்ட்டு. அதுக்கு மேலே வந்து பத்தரை பதினோரு மணி பன்னெண்டு மணி வரையும் பார்க்குறது ஓவர் டைமில் உங்களுக்கு வந்து சேலரி ஆட் ஆகி வரும். சண்டே வந்து வேலை இருக்காது. அப்படியே அர்ஜென்ட் ஒர்க் ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து டபுள் சேலரியை உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. கம்பெனியோட வீடியோஸ் வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். கம்பெனியோட வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே அந்த company canteen, company hostel, company videos, working எல்லாம் ஒர்க் பண்ணுறது எல்லா இடமே உங்களுக்கு காமிச்சிருந்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.